எல்லாருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த முக்கியமான வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரையும் காக்கக்கூடிய அந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை மனதார முழு பக்தியோட வேண்டி வணங்கிட்டு அப்புறமா இந்த பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே முருகப்பெருமானே போற்றி. கண்டிப்பா எல்லாமே நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கையில இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே நம்மளோட துலாம் ராசிக்காரங்க ரொம்ப மெதுவா, அதே சமயம் ரொம்ப ரொம்ப நிதானமாக வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சு நிச்சயமாக வாழ போகிறவங்க. இவங்க எப்போவுமே தன்னுடைய சொந்த உழைப்பால் மட்டுமே வெற்றி பெறக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுவான ரொம்ப பெருந்தன்மையான குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சொல்லப்போனா ஒரு தாயை போல மற்றவங்க மேல அன்பு காட்டக்கூடிய ஒரு தூய உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி தன்னுடைய இலக்கை நோக்கி சரியா பாயுமோ அதே போல இவங்களுடைய குறிக்கோள் எப்பவுமே தவறாம இருக்குங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட எங்கள் அன்புக்குரிய துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா சௌக்கியமா இருக்கீங்களா? எனக்கு நல்லாவே புரியுதுங்க, உங்க மனக்குமுறல் எனக்கு கேட்குது. ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்கள் எங்கம்மா நலமாக இருக்கோம், இப்போ எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா நாங்கள் நலமாக இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, தயவு செஞ்சு கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்கள் மனசில் நீங்கள் என்னென்ன ஆசைகள் வச்சிருக்கீங்களோ, என்னென்ன கனவுகள் கண்டு வச்சிருக்கீங்களோ, அது எல்லாமே இனிமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவங்களுக்கு அந்த திருமண தடை எல்லாமே முழுசா நீங்கி கூடிய சீக்கிரமே கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம், அதாவது திருமணம் நடக்கப் போகுதுங்க. அதே போல திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இனி அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக, அதாவது பரம்பரை சொத்து சம்பந்தமாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது.
உங்களுக்கு வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து எந்த தடங்களும் இல்லாம இனி பத்திரமா உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இனிமேல் நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க, சொந்தமா கார் வாங்க போறீங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான பொற்காலமான வாழ்க்கையாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தால் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் அவங்களாவே மனசு மாறி உங்களை தேடி வரப்போகிறாங்க. ஆக மொத்தம் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்கிறத நீங்கள் மனதார நம்புங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நல்ல விஷயமும் பெரும்பாலும் ஒரு நண்பரால் தான் நடக்கும். ஆனால் ஒரு சின்ன எச்சரிக்கை, துலாம் ராசிக்காரர்களின் நட்பு எப்பவுமே ஒரு தேவைக்காக மட்டுமே இருக்கணும். எல்லா நேரமும் எல்லா விஷயத்துக்காகவும் நண்பர்களுடன் அதிகமாக சேர்ந்திருக்கக்கூடாது. அவங்க கிட்ட அளவுக்கு அதிகமாக நெருக்கம் வேண்டாங்க. ஒரு உதவி முடிஞ்சதுமா இல்லையா தேவைப்படும் போது மட்டும் கூப்பிடுங்க என்று நாசூக்கா சொல்லிடுங்க. இது ஒன்று மட்டும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்துங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம், துலாம் ராசிக்காரங்க வீட்டில் கண் திருஷ்டியோ இல்லை கெட்ட சக்தியோ இருந்தால் அது முதல்ல உங்களுடைய உடலை தான் பாதிக்கும். இதனால் உடல் ரொம்ப பலவீனமாகி எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத சோர்வான நிலை ஏற்படும். அதனால் தயவு செஞ்சு கெட்ட எண்ணம் கொண்டவர்களைய உங்கள் வீட்டுக்குள்ள அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. ஏன்னா அவர்களின் அந்த தீய குணங்கள் நிச்சயமாக உங்களை பாதிக்கும். நல்ல மனசு இருக்கிறவங்கள நல்லவங்களை மட்டும் உங்கள் வீட்டுக்குள்ளே விடுங்க. கெட்டவர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அங்கே கெட்டது நடக்குங்க. அப்படி உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும் போது இல்லை சோர்வாக இருக்கும்போது உடனடியாக வீட்டில் லட்சுமி பூஜை செஞ்சிருங்க. சுமங்கலி பூஜை உங்கள் வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் மகாலட்சுமி எந்திரத்தை முறையாக பூஜை செய்து உருவேத்தி நீங்கள் வாங்கி வைக்கணும். ஓம் ஸ்ரீ முருகா நமக்க அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. வியாழக்கிழமைகளில் வீட்டில் மஞ்சள் தண்ணீர் தெளித்து வீட்டை முழுசாக சுத்தம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் தவறாமல் கடவுளை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். அதுபோல் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தவறாமல் வீட்டில் பூசணிக்காயை உடைக்கணும். அந்த பூசணிக்காயில் கொஞ்சம் குங்குமம் பச்சை கற்பூரம் போட்டு வீட்டை சுற்றி வாசலில் உடைக்கணும். அப்படி பூசணிக்காய் உடைக்க முடியாதவங்க தேங்காய் உடைக்கலாம். அதுவும் முடியலைன்னா வாசல்ல கற்பூரம் ஏற்றி மனதார வழிபடலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி ஓடி போயிருங்க. நிச்சயமா உங்கள் வீட் வீட்டில் இனி அந்த கெட்ட சக்திகள் வரவே வராதுங்க.
உங்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு வசீகர சக்தி இருக்கணும்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் சொல்லிக்கிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாக நீங்கள் அறிஞ்சோ அறியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாமே விலகி போயிடும். உங்கள் மனம் ரொம்ப சுத்தமாக தெளிவாக மாறிடுங்க. உங்கள் வாழ்க்கையும் ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறி போயிருங்க. நிறைய பேர் எங்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, குலதெய்வம் எதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுவீங்க. அப்படி நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் குடிகொண்டிருக்காங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் எங்கள் குலதெய்வமே எங்களை காப்பாத்துன்னு மனசில் நினச்சி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு நம்முடைய குலம் காக்குங்க, நம்முடைய குலம் தழைக்கும். அதனால் எப்பவுமே முதல்ல குலதெய்வம், அப்புறம்தான் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம்தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்க. சில பேர் சொல்லுவீங்க, நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு எந்த ஏற்றமும் இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி இருக்கிறவங்க தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையாக சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய பரிபூரண அனுக்கிரகம் இருந்தால் போதும், மற்ற கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்லங்க. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திருங்க. அந்த தெய்வீக வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் கஷ்டமெல்லாம் பனி போல கரைஞ்சு போயிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முழுமையாக நீங்கணுன்னா நீங்கள் கீழே சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணுங்க. வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவறாமல் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்தில் வீட்டில் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா சுத்தமான நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு பதினோரு முறை பக்தியோடு சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போய் அந்த அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. அதே போல் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை போயிட்டு வணங்கிட்டு வாங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோயிலில் குங்கும அர்ச்சனை செய்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. வீட்டில் எப்போவுமே கொஞ்சம் வேப்பிலையை வச்சிருங்க, இது கெட்ட சக்தியை வரட்டும். நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் கண் திருஷ்டி போக ஒரு திருஷ்டி பொம்மையை வாசல்ல தொங்க விட்டுருங்க.
செவ்வாய்க்கிழமைகளில் முடிஞ்ச வரைக்கும் சிவப்பு நிற உடை அணிஞ்சிக்கோங்க. நெற்றியில எப்பவுமே குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில ஒரு செம்பு காப்பு போட்டுக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை கொஞ்சம் கடுகு உப்பு வச்சு உங்களுக்கு நீங்களே திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமாக சுகாதாரமாக வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி துண்டுகளோ பழைய உடைந்த பொருட்களோ இருந்தா தயவு செஞ்சு அதையெல்லாம் உடனே வீட்டில இருந்து அகற்றிருங்க.
நீங்கள் வெளியே எங்கேயாவது போகிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு கும்பிட்டுட்டு வெளியில் கிளம்புங்க.
காரியம் ஜெயமாகும். சரியான நேரத்தில், அதாவது உறங்குற நேரத்தில் சரியா உறங்குங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல கொஞ்சம் வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. முக்கியமாக கோபத்தை எப்பவுமே கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. தேவையில்லாம தற்பெருமை பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் உங்களுடைய எல்லா ரகசியத்தையும் பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது யார்கிட்டையும் பேசாம கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துக்குங்க. தினமும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத முழுசா தவிர்த்துருங்க. எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து எப்பவுமே கொஞ்சம் தூரமா இருந்துக்குங்க. பொறாம கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல் இல்லைனா பச்சை பயிரை தானமாக கொடுங்க. வசதி இல்லாத ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரையை உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்திக்கங்க. காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காரத்தை தவிர்த்துக்கங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சமைச்ச உணவு இல்லாம பழம் மட்டும் சாப்பிடுங்க. வெள்ளம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு நிற பூக்களை கோயிலுக்கு தானமாக கொடுங்க. வீட்டில் தினமும் விளக்குக்கு முன்னாடி நீர் வச்ச எலுமிச்ச மிளகாய வார ஒரு முறை தவறாம மாற்றுங்க. இரவு தூங்கறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா தூங்குங்க. அடுத்ததா செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம், ரெண்டு கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, இது மூணையும் வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகப்பெருமான மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. இதை செய்யறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே உடனே விலகி போயிடும். உங்களுடைய குடும்பத்தில் இனிமே எல்லாமே நல்லது தாங்க நடக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டில் என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாங்க.
காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய பெரிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. இவங்களை வீட்டில் வச்சா தைரியம் மற்றும் பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். காளி மற்றும் பத்ரகாளி கெட்ட சக்திகள் மற்றும் கண் திருஷ்டியை முழுசா விளக்க இது உதவுது. பயம் மற்றும் தடைகளை நீக்க இது உதவுது. மகாவிஷ்ணு மன அமைதி மற்றும் பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம் இவர். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் மற்றும் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவுமே துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. பைரவர் இவரு இரவு நேரத்துல வரக்கூடிய எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவரா இருக்கார். வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் ரொம்ப பாதுகாப்பா இருப்பார். நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்கார். சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இவர் இருக்கார். தீய எண்ணங்கள் கவலைகளை விலக்க இவர் எப்பவுமே உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. இந்த படங்களை எல்லாம் வீட்டின் வடகிழக்கு மூலையில நீங்க தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க இந்த தெய்வ புகைப்படங்களை படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க காற்று தத்துவத்தை கொண்டிருப்பதால இவங்க எப்பவுமே ஆழமான சிந்தனை மற்றும் வாழ்க்கையில ஒரு சமநிலையை விரும்புவாங்க. இவங்களுடைய தராசு சின்னம் நியாயம் மற்றும் தர்மத்தை குறிக்குதுங்க. இவங்க எப்பவுமே உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவர்களின் உணர்ச்சிகளை நல்லா புரிந்து கொண்டு பிரச்சனைகளை தீர்க்க இவங்க விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சுக்கிரன் சுபகிரகங்க, ஆனா அவர் அசுர குருவாக இருப்பதால வாழ்க்கையில சில சவால்கள் இருக்கலாங்க. இப்போ சுக்கிரன் கடகம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானத்தை குறிக்குதுங்க. சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா கலை, இசை, அழகு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதிகமா ஆர்வம் காட்டுவீங்க.
சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா துலாம் ராசிக்காரங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. கலை, இசை, அலங்காரத்துல இயல்பாவே ஆர்வம் காட்டுவாங்க. இவங்க எப்பவுமே அமைதியாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் எப்பவுமே அதிக லெவல்ல இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வேலை, பயணம், பதவி உயர்வு, அரசாங்க ஆதரவு மற்றும் சமுதாயத்தில் ஒரு பெரிய நல்ல பெயரெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம்.